எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 32 டேஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் இன்ஃபெக்ஷன், வைரஸ், நிறைய தொற்று, நோய் தொற்று, இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஸோ உங்களுடைய வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறதும் உங்களை சுற்றி இருக்கிற இடத்த தூய்மையாக வச்சுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இன்ஃபெக்ஷன் மழை காலத்தில் கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வேகமாக தொற்று பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் வந்து துவைக்கும் போது டெட்டால் பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை பற்றி யோசிங்க, Think about yourself. அதேமாதிரி மேட், வீட்டில் மிதியடி போடுவோம் இல்லையா, மேட், அதெல்லாம் வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா வெளியிடங்களில் போயிட்டு வரும்போது மேட்டில் தான் நம்ம வந்து காலை வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வருவோம் இல்லையா. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப மழை காலத்தில் இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று பரவறதுக்கு அதிகமாக ஃப்ராக்ஷன் ஆஃப் டைமில் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த இடமா இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, சுத்தமாக தூய்மையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களை பற்றி யோசி, Think about yourself. உங்களுடைய தூய்மை, சுத்தம், இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று வராமல் உங்களை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் பாதுகாப்பாக இருந்தால்தான் உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் பாதுகாப்பாக இருப்பாங்க. கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள். மழை காலத்தில் வேகமாக பரவிட்டுருக்கு இன்ஃபெக்ஷன். ஸோ வைரஸ் நோய் தொற்று அதிகமாக இருக்குது. தயவு செய்து இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்களும் மகிழ்ச்சி, I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. ஸோ இன்ஃபெக்ஷன் மழை காலத்தில் அதிகமாக பரவிட்டுருக்கு, வைரஸ், நோய் தொற்று, பாக்டீரியா. ஸோ இதனால் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக தூய்மையாக உங்களை வைத்திருக்கிறது உங்களுடைய பொறுப்பு. உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களை பற்றி நீங்கள் தான் யோசிக்கணும். ஸோ நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம கண்ட்ரி தூய்மையாக இருக்கும், இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கும். நம்மளால் ஒருத்தவங்களுக்கு நோய் தொற்று பரவக்கூடாது.
ஸோ அதனால் நோய் தொற்று பரவாமல் பாதுகாக்கிறது உங்களுடைய பொறுப்பு. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். தென் ஆல்ரெடி நீங்கள் கிளிக் பண்ணீங்க பெல் பட்டனா தயவுசெய்து பண்ண வேணாம், ஏன்னா அது வந்து அன்கிளிக் ஆகிடும். ஸோ அதனால தான் நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், தப்பு இல்லை. உங்களுடைய நோய் தொற்று, அதாவது வைரஸ், பாக்டீரியா அதெல்லாம் வந்து உங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் தான் இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாத்துக்கணும். உங்களை பற்றி யோசி. Bye bye, see later. Think about yourself. உங்கள் சுகன்யா.